ஹாய் ஆ வெல்கம் பேக் டு மை சேனல் இன்றைக்கி நம்ம பாதாம் பவுடர் வந்து எப்படி செய்யலாம் அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம் இது ரொம்ப ரொம்ப ஈஸி நம்ம வீட்டிலேயே செய்கிறதுனால நல்லா ஹெல்த்தியாகவும் செய்யலாம் வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் இதுக்கு நான் முதல்ல வந்து ரெண்டு அளவு இந்த சைஸ் பவுலில் வந்து பாதாம் பருப்பு நான் எடுத்துக்கிட்டேன் இதை வந்து நல்ல ஹாட் வாட்டரில் வந்து ஒரு அரை மணி நேரம் வந்து வைங்க ரொம்ப நேரமெலாம் ஊற வைக்க வேண்டாம் ஒரு ஆஃப் அன் ஹவர்லேயே வந்து அது நல்லா ஊறிடும் இப்போ நல்லாவே ஊறிடுச்சு இதை வந்து நீங்கள் இந்த மாதிரி ரெண்டு வரல நீங்கள் இந்த பாதாம் பருப்பை எடுத்திங்கன்னா தோல் வந்து ஈஸியாக வரும் இதே மாதிரி எல்லா பாதாம் பருப்பையும் நான் வந்து தோல் நீக்கிட்டு ஒரு காட்டன் கிளாத்தில் வந்து காய வச்சிட்டேன் நீங்கள் நிழல் காய்ச்சலே வந்து காய வச்சிடலாம் இப்போ வந்து ஒரு கடாயில் இப்போ நம்ம காஞ்ச பாதாம் பருப்பை வந்து நம்ம வந்து ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு இந்த மாதிரி வறுக்க ஆரம்பிச்சிடுங்க இது வந்து நம்ம கொட்டும்போது மேட் ஃபினிஷிங்கில் இருக்கும் இப்போ பாருங்கள் நம்ம வறுத்ததுக்கப்புறம் ஒரு மாதிரி பாதாம் பருப்பு வந்து அப்படியே ஒரு ஷைனிங்காக ஆரம்பிச்சிடும் இந்த மாதிரி வந்துருச்சுனாவே ரெடி ஆகிடுச்சு அப்படின்னு அர்த்தம் இப்போ வந்து தனியாக ஒரு பிளேட்டில் வந்து இதனால் ஆற வச்சுருங்க இப்போ இது கூட நான் சேர்க்கறதுக்காக ஒரு ஆறு ஏழு ஏலக்காய் வந்து வறுத்து வச்சுட்டேன் நம்ம வந்து ஏலக்காய் பவுடரும் சேர்த்துக்கலாம் இந்த மாதிரி வறுத்து அதோட சேர்க்கும் போது அந்த ஃப்ளேவர் நல்லாயிருக்கும் இப்போ ஒரு ஜாரில் வந்து நம்ம பருப்பு எடுத்த பவுலே ஒரு பவுலு சக்கரையும் நம்ம வறுத்து வச்ச ஏலக்காயையும் சேர்த்து அது கூட அரை டீஸ்பூன் வந்து நம்ம மஞ்சள் சூள் சேர்த்துக்கிட்டேன் இது கலரு ப்ளஸ் வந்து ஆன்டிபயாட்டிக் அதனால் வந்து இதுவும் சேர்த்துக்கோங்க இப்போ வந்து நல்லா ஃபைன் பவுடராக வந்து அரைச்சாச்சு இப்போ நல்லா வந்து இந்த மாதிரி நைஸ் ஆகிடுச்சு இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்க பாதம்பரப்பை இது கூட வந்து சேர்த்துருங்க பாதாம் பருப்பு வந்து நம்ம குறை அரைக்கணும் நம்ம வந்து சக்கரை வந்து நல்லா நைஸ் பண்ணியாச்சு இப்போ வந்து பாதாம் பருப்பையும் சேர்த்து அரைச்சாச்சு இப்போ பாருங்கள் ஒரு மாதிரி நரன்னு இருக்கணும் இது ரொம்ப நைஸாக அரைச்சிட்டிங்கன்னா எண்ணெய் வந்து பிரிஞ்சிடும் அவ்வளோதான் பாதாம் பவுடர் ரெடி ஆயிடுச்சு இப்போ வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் பாதாம் பவுட்ரு போட்டு இது கூட நல்லா காய்ச்சின பாலை ஊற்றி நம்ம தேவைன்னா வந்து சக்கரை போட்டுக்கலாம் அப்படி இல்லைன்னா அதோட சக்கரையும் வந்து கரெக்டாக இருந்துச்சு அப்படின்னா அதையே எடுத்துக்கலாம் இது ரொம்ப ரொம்ப ஹெல்தி நீங்களும் செஞ்சு இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்கன்னா ஒரு ஒன் மந்த் வரைக்கும் வந்து அது கிடம இருக்கும் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் தொடர்ந்து நான் வீடியோஸ் அப்லோட் பண்ணுறேன் பாய்